சார், நான் வந்து ஆனாமலை ஆஸ்பத்திரி குடியிருப்பு, பள்ளத்தூர், சிவகங்கை மாவட்டம் சார். நான் வந்து எனக்கு குழந்தை இல்லாதனால கலெக்டர் மூலியமாகவே குழந்தை தத்தெடுப்பதற்கு நாங்கள் கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டர் படி நாங்கள் கேட்கல, நாங்கள் எல்லாமே பேப்பர்லாம் எல்லாம் கொண்டு போயிருந்தோம். கொண்டு போயிருக்கல பிறந்த சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க. பிறந்த சர்டிஃபிகேட் எங்கள் வீட்டுக்காரம்மாளுக்கு இல்லைனால ஆடியோ கோர்ட்டில் போட்டு எல்லாம் ரெடி ஆகி ஓகே ஆகி வந்துருச்சு. இதே பள்ளத்தூர் பேராட்சியில் அறுபது நாள் எங்களை வந்து வா இன்றைக்கி வாங்க, நாளைக்கு வாங்க, இன்றைக்கி வாங்க, நாளைக்கு வாங்கன்னு அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கா. ஆடியோ கோர்ட்டில் போட்டு வந்து அதுவே ரெண்டு மாதம் ஆச்சு. அந்த இதில் பள்ளத்தூர் விவோ பள்ளத்தூர் விவோ எல்லாருமே வந்து எங்களை வந்து ஒரு அலக்கழிக்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க.
சரி, நீங்கள் எத்தனை நாள் இங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க கிட்டத்தட்ட?
இதை வந்து இப்போ ரெண்டு மாதம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ம், என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க?
ரெண்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாயந்தரம் ஓ ஓட்டி போகட்டும், நாளைக்கு ஓட்டி போகட்டும் அப்படின்னு இதே தான் சொல்லுவாங்க. கலெக்டர் மூலியமாக வந்து இப்போ இது ஒன்று இங்கே உள்ள கிளர்க்கு சொன்னார். கலெக்டர்லாம் என்ன பெரிய ஆளான்னு கேட்டார். இங்கே உள்ள ஆஃபீஸர் முன்னாடி இருந்தவங்க பேர் தெரியல சார்.
அவர் பேர்? ஆ,
எங்களுக்கு அப்போ கூலி மக்களுக்கே இந்த மாதிரினா அப்போ நம்ம மற்றவங்களுக்கு எப்படின்னு பாருங்கள் சார்.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் கொத்தனார் வேலை பார்க்குறேன்.
சரி, கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது?
கல்யாணம் ஆகி வந்து ஒரு பத்து வருஷம் ஆகுது சார்.
குழந்தை இருக்கா உங்களுக்கு?
குழந்தையெல்லாம் கலெக்டர் மூலியமாக தான் தத்தெடுக்க மாநகரி கோமில் தான் நாங்கள் பதிஞ்சிருக்கோம். அவங்க வந்து படிக்காதனால பிறந்த சர்டிஃபிகேட் கேட்டா சார்.
ம், என்ன என்ன குழந்தை தத்தெடுத்துருக்கீங்க?
நாங்கள் பொம்பளை பிள்ளை கேட்டிருக்கோம் சார்.
கேட்டிருக்கீங்க.
பொம்பளை பிள்ளை கேட்டிருக்கோம். இந்த பிறந்த சர்டிஃபிகேட்டை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு. அது நிறையா பார்மெண்ட்ஸ் கேட்குறா. அது ஒன்று மட்டும் இல்லை, மற்றது எல்லாம்
அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு பிறந்த சர்டிஃபிகேட் தான் இங்கே எடுக்க வந்திருக்கீங்க.
இல்லை. எங்கள் வீட்டுக்காரம்மாளுக்கு இல்லை, அது படிக்காதனால அது போட்டிருக்கோம்.
உங்கள் வீட்டுக்காரங்க பிறந்த சர்டிஃபிகேட்டு அவங்களுடைய பர்த்து கேட்குறாங்க.
ஆடியோ பிறந்து கேட்குறா.
அவங்க இந்த ஊர் தானே?
அவங்க இந்த ஊர் தான் சார்.
சரி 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 சரி.
ரெண்டும் பக்கத்து பக்கத்து ஊர் தான். எங்களே இந்த மாதிரி ஆளை கழிச்சு எங்களை ரொம்ப இது பண்ணி வச்சு மன உளைச்சல் ஆக்கிட்டு இருக்கா. கலெக்டர் மூலியமாக போய் வந்ததுக்கு அங்கே அங்கேயும் அதே மாதிரி தான். ஆடியோ ஆஃபீஸில் போயிருந்தோம், அங்கேயும் அதே மாதிரி தான். மனு ஃபுல்லாக ரிசர்வ் பண்ணி விட்டுட்டு எங்களை லேட் பண்ணி லேட் பண்ணி அனுப்பி இந்த இதோட வச்சிருக்கேன் என்கிட்ட. அது என்னட்டா இங்கே உள்ள தலையாரி சொல்ல மாட்டேன்னு சொல்லி அப்புறம் அங்கே உள்ள ஆஃபீஸரை சொல்லி அதுக்கப்புறம் போனோம். ஏழாயிரரூவா கமிஷன் வாங்கியிருக்காரு, தலையாரி வாங்கியிருக்கார்.
யார் வாங்கியிருக்கா? எந்த ஊர் தலையாரி?
இந்த ஊருக்கார் தலையாரி.
இங்கே பள்ளத்தூர் தலையாரியா?
ம் பள்ளத்தூர் கார்த்திங்கிறவர். ஆ அதனால ஏழாயிரரூவா கொடுத்துருக்கேன்.
கார்த்திகை வாங்கியிருக்காரா? இப்போ ஏ ஏழாயிரம் கொடுத்தீங்களா நீங்கள்? என்ன சொல்லி கேட்டு வாங்கினார் உங்கள்கிட்ட?
நான் எங்களை இது கொடுத்தா தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நானும் மனது அடிப்படையில் கொடுத்தேன்.
ஆ ஆ
கொடுத்துருந்துமே அங்கே போயில் என்ன பண்ணாங்கன்னா அந்த சொன்ன தேதியை வந்து மாற்றி மாற்றி சொன்னார்.
ம்,
அங்கே உள்ள ஆஃபீஸர் ஃபோன் அடித்து இந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கி போட்டிருக்க அப்படின்னா நைட்டு எட்டரை மணிக்கு கலெக்டர் அங்கே உள்ள ஆஃபீஸர்கிட்ட போய் மனு கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னா அவங்க ஓகே பண்ணி கொடுத்து இங்கே இவ்வளோ நாள் இழுக்க போகிறாங்க.
உங்கள் மனைவி பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இவ்வளோ நாள் அலையிறீங்க.
ஆ இவ்வளோ நாள் இழுக்க போகிறாங்க.
உங்கள் பேர்?
நாராயணன்.
நாராயணன்.
ம்.
மேடம், கவிதா மேடம் தான். இந்த நாராயணன் சொல்லிட்டு நான் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் சார், ப்ரெஸ் ரிப்போர்ட்ரு நாராயணன் சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்கள்ட்ட இந்த
எடுத்தாச்சு சார் சர்டிஃபிகேட்டு.
ஏன் இவ்வளோ இவ்வளோ நாள் ஏன் டிலே பண்ணீங்க?
அது லாகின்ல இருந்துச்சு சார், லேடி லாகின்ல இருந்தது.
சரி,
அது நேத்தான் போட்டிருந்தேன், எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, வரேன்னு இருக்காங்க. எடுத்தாச்சு சார்.
அவங்க ஆஃபீஸுக்கு பேட்டி கொடுத்துருக்காப்புல.
ஓட்டுறது எந்த எடுத்தாச்சு, எடுத்தாச்சு சார்.
அவங்க பேட்டி
இல்லை, அவங்க நம்ம ப்ரெஸ்ஸில் இருந்து வந்திருக்காங்க.
யார்?
ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் சார் நான்.
அதான் ஒரு நிமிஷம் சார்.
இல்லை, எடுத்தாச்சுங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
சர்டிஃபிகேட்
இது அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு மாதமாக அவர் சப் கலெக்டர் மேடம் அவங்க வந்து இது தாசில்தார் அவங்க ஆர்டிஓ எழுதி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் தான் டிலே பண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல உங்களை.
நாங்கள் பெர்த்து இது பண்ணுறதில்ல சார்.
ஆ இல்லை, அவங்க தான் பேரூராட்சியில் போய் வாங்கிக்கன்னு சொல்லி அவங்க தான் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க.
பெர்த்து வந்து அங்கே விஓட்ட தான் பதிவாகுது. அதான் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அந்த போட்டு தான் வச்சுட்டோம்.
ஆ
ஓடிபி வாங்கினேன். நேற்று போடுவோன்னு பார்த்தேன். நேற்று சார் உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. அதனால சரி நீ போட்டு தரேன்னு தான் சொன்னேன். நான்
திருப்பத்தூர் இன்சார்ஜ் போட்டிருந்தாங்க சார்.
ஆ
இப்போ கேட்டாங்க, ஏரியா சொன்ன பகுத்தாங்க தான் நான் ரெடி பண்ணி இந்த ஓடிபி கையெல்லாம் வாங்கியிருந்தேன் சொல்லி வாங்கி இந்த போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
ரெண்டு ஊருக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போட்டாச்சுங்க.
வந்தாங்க, நேற்று பேட்டி கொடுத்தாங்க, அது செய்தி போட்டாங்க போல இருக்குது ஆஃபீஸில். உங்களை தான் சொல்லியிருக்காப்புல பேட்டியில்.
அவர் எங்கே சார்?
ஆ,
அவர் பா சொல்ல ஏன்னா நேற்று அவங்க எங்கக்கா? அவங்கள வர சொல்லுங்க, கையெழுத்து டிஸ்யூடு.
அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். வரேன் வரேன் வந்து வாங்கிக்கிறேன்.
அப்படியா?
அவங்க எங்கள் ஆஃபீஸை கூப்பிட்டு நாங்கள் சப் கலெக்டர்கிட்ட போவோம்னு சொல்லி கூப்பிட்ருப்பாங்க போல இருக்குது.
ஆ
ஆ,
நாங்கள் நேராக வந்து சொல்கிறோம், எங்களை இவ்வளோ நாள் அலைய விட்டாங்க, கவிதா மேடம் தான் வேணும்னே காழ்ப்புணர்ச்சியில் பண்ணுறாங்க அப்படின்னு
இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
ஐயா அப்படிலாம்
நேற்று
உங்களை தான்
இல்லை.
என்ன சார் இருக்குது?
சொல்கிறாங்க. இல்லை, அவர் உங்களை தான் சொல்லியிருக்காரு. அவர் பேட்டியில் வெளில வெளில தான் பேட்டி கொடுத்தாரு நேற்று, அவங்க தான் சொல்கிறாரு.
ஆ அதெல்லாம்
இந்த தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது?
இப்போ எடுத்தாச்சு சார். இப்போ யூஓ சார் வரேன்னு சொன்ன மீட்டிங்கில் இருந்தாங்க. நான் உடனே இப்போ ஏடிஆர் சொன்ன தகவல் வந்துச்சு எனக்கு.
ஆ ம் ம்
அது ஓடிபி உடனே வாங்கி ரெடி பண்ணி இந்த எடுத்தாச்சு. எடுத்து வச்சுருக்கிறேன். கையோட வர சொல்லி டிஸ்யூடு போட்டு
சரி, அதை நீங்கள் பார்த்துங்க.
வீட்டில் அந்த அக்காவுக்கு
அவங்க கொடுத்த பேட்டிக்கு எங்கள்
சொல்லி அனுப்பு.
பேசி
ஆஃபீஸ் போயிருச்சு, அது செய்தி வரும்.
ஆ அதான் தகவலுக்கு வந்துச்சு. இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண உடனே நான் வந்து வாங்கிட்டேன்.
ஆ ஆ
இப்போ எடுத்து ஓடிபி வாங்கி உடனே எடுத்து வந்துட்டேன். வர வரையும் வெயிட் பண்ண வேண்டாம், வாங்கி எடுத்து வச்சு பார்ட்டி வர சொல்லி கையெழுத்து வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
அதான் அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு
சரி
சொல்லியாச்சு சார், தகவல் சொல்லியாச்சு.
சொன்னான்.
சரி, ஓகே சார், பார்த்துங்க சார்.
சரி சரி. ஆ.
ஆ okay sir.